அடுத்ததாக மாண்புமிகு நீதிபதி மரியாதைக்குரிய பசும்பொன் சண்முகையா அவர்களை பேசுவதற்காக அழைக்கிறோம். அவர்களை பற்றிய ஒரு சில வார்த்தைகள் கண்டிப்பாக சொல்லணும். போன வருஷம் 2023 வந்து நாங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு மாரத்தான் ஒன்று நடத்தினோம். அப்போ சார் வந்து அதை மாரத்தானை தலைமை தாங்கி நடத்தி கொடுத்தாங்க. அந்த நிகழ்வில் என்ன எங்களுக்கு பெரிய ஒரு வெற்றி கிடச்சிதுன்னா, சாமித்துரை சார் வந்து பசும்பொன் சண்முகையை அழைச்சி கூட்டிகிட்டு வந்தாங்க மாரத்தான் நிகழ்ச்சி. உலக தமிழ்ச்சங்கம்லேருந்து அந்த நிகழ்ச்சி நாங்கள் நடத்தினோம். அதை வந்து அந்த நிகழ்வில் வந்து மரியாதைக்குரிய சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் திருமாவளவன் அவர்கள் வந்து வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட நாங்கள் ஒரு மனு ஒன்று கொடுத்தோம். அதாவது நாடாளுமன்றத்தில் வந்து பட்டி தொட்டி எல்லா இடத்துலையுமே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி எல்லார்ட்டையும் சொல்லணும்னு சொல்லி ஒரு மனு கொடுத்தோம். அது நாடாளுமன்றத்தில் பேசி அது நிறைய இடங்களில் வந்து விழிப்புணர்வு கொடுத்தாங்க. அதுக்கு முழு காரணம் வந்து மரியாதைக்குரிய மாண்புமிகு நீதிபதி பசும்பொன் சண்முகையா தான் முக்கிய காரணமாக இருந்துச்சு. அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும் பேரன்பு சார். இந்த நேரத்திலும் அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்காக மரியாதைக்குரிய கு. சாமித்துரை அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
இந்த இனிய மாலை பொழுதில் இந்த முப்பெரும் விழாவில் கலந்து கொள்வதற்காக என்னை அழைத்த வழக்கறிஞர் விஷ்ணு சாமிதுரை அவர்களுக்கு நன்றி. முதற்கண் என்னுடன் இங்கு வந்துள்ள முதன்மை மாவட்ட நீதிபதி அவர்களுக்கும், தலைமை வகிக்கும் விழா ரூபி, வரவேற்புரை ஆற்றியிருக்கும் சிலம்பரசன் அவர்களுக்கும், உறுதிமொழி வாசித்துள்ள காவல் துணை கண்காணிப்பாளர் ஜஸ்டிஸ் பிரபாகரன் அவர்களுக்கும், Malathi Thirukumaran and Satishkumar and Samithrai sir and இந்த அழைப்பதில் கண்டுள்ள அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முப்பெரும் விழாவாக சொல்லியுள்ளார்கள். அது முதல் தாய்ப்பான முதல் விழா. முதலாக சொல்வது நமது வழக்கறிஞர் மனிதநேயர் நம்ம சாமிதுரை சார் அவர்கள். சாமிதுரை சார்கள் இங்கே மதுரையில் நாங்கள் 2 வாரம் சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டாக இருக்கும்பொழுது சாரை வச்சு ரொம்ப பழக்கம். ஏற்பட்ட நல்ல கூட்டங்களுக்கு நடத்துவார். அதில் எங்களையும் அழைப்பார். நாங்கள் அன்போடும் சரி பண்போடும் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு அளிப்பார். முக்கியமான விஷயம், மனித நேயர் எல்லாமே ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கன். எல்லோரும் அதை ரொம்ப பொறுமையாக அவர் கோபமாக பேசி பார்த்ததில்லை. ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கன், ஹெல்ப் பண்ணிங்க அதிகமாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என்னை விட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எனக்கு லாஸ்ட் 2-3 இயர்ஸ் தான் பழக்கம். பட் ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச சார் வந்து ஜட்ஜ் அசோசியேஷனில் EC மெம்பராக இருக்கும் பொழுது சுப்ரீம் கோர்ட் போயிருந்தோம். அப்போல்லாம் ஜட்ஜஸ் 2-3 பேரை பார்க்க போயிருக்கும் பொழுது ஜஸ்டிஸ் விஸ்வநாதன் அவர்களை பார்த்தோம். விஸ்வநாதன் யாருன்னு கேட்டால் 2030 சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவாக இருக்கக்கூடிய நீதிபதி அவர்கள். டைரெக்டாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம், கீழ் கோர்ட்லேருந்து 5 லேயர் உண்டு. Munsiff court, sub court, district court, 4வது ஹைகோர்ட், 5வது சுப்ரீம் கோர்ட். படிப்படியாக போவாங்க. ஒரு சிலர் ஹைகோர்ட்டில் ஜட்ஜாகி அங்கேருந்து சுப்ரீம் கோர்ட் போவாங்க. ரொம்ப ரேராக தான் டைரெக்டாக சுப்ரீம் கோர்ட் போவாங்க. அப்படி போன நபர் தான் மாண்புமை நீதியரசர் விஸ்வநாதன் அவர்கள். அவர்களை சந்தித்து கலந்துரையாடி கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் நான் மதுரை சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்னு சொன்னால் ரெண்டே ரெண்டு நம்பரை தான் சொல்லி கூப்பிட்டாங்க. அவங்கெல்லாம் இருக்காங்களா? அவர் காலத்தில் அவர் அட்வொகேட்டாக இருந்தப்போ இருந்த காலத்தில் முதல் அட்வொகேட் பேர் எனக்கு மறந்து போச்சு. ரெண்டாவது நம்ம சாமிதுரை சாரோட அப்பா குற்றாலம் பையன் குற்றாலம் எப்படி இருக்காருன்னு கேட்டார் ஃபஸ்ட்டு. இல்லை அவங்க is no மோர்னு பையன் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஓ அப்படியா, நல்லா இருக்காங்களா, கேட்டதாக சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அந்தளவுக்கு ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக இருந்து கொண்டிருக்கிற, ஏன்னா சிஜே ஐயாக போகிறவங்களை கூட ஞாபகத்தில் வைத்தக்கூடிய அளவிற்கு உங்கள் சாரோட அப்பா குற்றாலம் ரொம்ப ஃபேமஸான நபர் என்பதை இந்த தருணத்தில் நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். சார் ரொம்ப ஃபேமஸ். நான் லா காலேஜாக படிச்சுட்டு இருக்கும்போதும் சரி, அதுக்கு முன்னாலும் சரி, சட்ட புத்தகங்கள் வந்தால் கு சாமிதுரை பேர் சார் பேர் வந்துடும். அதிலே பார்த்து பழகினதுக்கப்புறம் இங்கே வந்து நேரடியாக பார்க்கும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. ஏகப்பட்ட கேம்ப்ஸ் இங்கே இருக்கும் பொழுது அதுவும் ஊனமுற்றோர், அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு, நலிவடைந்தவர்களுக்கு, வீக்கர் செக்ஷனுக்கு ஒரு நல்ல உள்ளங்களோடு சேர்ந்து அதை செய்து கொடுக்கணுன்ற நல்ல எண்ணத்தோடு சேர்ந்து செஞ்சு கொடுக்குற எண்ணம் எல்லாத்துக்கும் வராது. எல்லாருமே என்ன படிச்சிருந்தாலும் சரி, பண்பு இருந்தாலும் சரி, பணம் இருந்தாலும் சரி, அவங்க அவங்க வேலையை மட்டும் பார்த்துக்கோங்க. எக்கனாமிக்காக அவங்கள அவங்க டெவலப் பண்ணிக்க தான் விரும்புவாங்களே தனியாக சொசைட்டிக்கும் செய்து ரொம்ப பேர் கம்மி தான். இல்லை வேறு ஏதாச்சும் மோட்டிவோடு இருக்கும். But without any motive, intention, plan இது இல்லாமல் சொசைட்டியை நல்லா இருக்கணும், இந்த வீக்கர் செக்ஷனுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற நினச்சி பண்ணுறது பெரிய விஷயம். அதுக்கு ஆண்டவன் அவருக்கு நீண்ட ஆயுளாக கொடுக்கணும். இந்த 60 வயதுலேருந்து அவர் 100 வயது வரைக்கும் இருந்து 100வது பிறந்த நாளுக்கும் அவர் இதை கொண்டாடணும்னு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அதை தவிர்த்து சாருடைய பிறந்தநாளை தவிர்த்து ரெண்டாவது ஃபங்க்ஷன் ஒன்று சொல்லியிருக்கிறீங்க, போதைப்பொருள். போதைப்பொருள் மீன் உலகமெங்குமே நீக்கமற நிறைந்திருக்கிறது. அது வந்து அதிகமான விலை கொடுத்து வாங்கி திருட்டுத்தனமாக பயன்படுத்தி கொள்ளால் அதை தடுப்பதற்கு என்ன சட்டம் போட்டாலும் சரி, அதை பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க பிளாக் மார்க்கெட்டில். அது வந்து இப்போ ப்ரிவைலிங் சுச்சுவேஷன் என்னன்னு கேட்டால், அது என்ன சட்டம் போட்டு தடுத்தாலும் அதை பயன்படுத்துகிறவங்க அதை தடுப்பதற்கு விழிப்புணர்வு தான் ரொம்ப அவசியம். பள்ளி மாணவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்ற அளவுக்கு நான் அருப்புக்கோட்டில் சார்பு நீதிபதியாக இருக்கும் பொழுது அங்கே உள்ள தலைமை ஆசிரியர் சொன்னார், மாணவர்கள் கடைசி ரோவில் இருக்கிறவங்களாம் லாஸ்ட் ரோ பெஞ்சினால் ஒரு மாதிரி இருப்பாங்க. பட் லாஸ்ட் ரோவில் இருக்கிறவங்களாம் வந்து இந்த ஸ்கூலில், அப்போ கிராமம், அப்போ நான் 2021 அங்கே இருக்கும்போது சொல்கிறாங்க, லாஸ்ட் ரோவில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் போதைப் பொருள் இருக்கிற மாதிரி தெரியும் சார், மாதிரி ரஃப்பாக உட்காந்துருப்பாங்க, கேட்டால் பதிலே சொல்ல மாட்டாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் அங்கே என்ன பண்ணுறதுன்னு பார்த்தா போதைப் பொருள் எப்படியோ அவங்களுக்கு போய் கிடச்சிது. எப்படின்னு கேட்டால் இந்த கோவிட் பீரியடில் கொத்தனார் வேலைக்கு போகிறது, அங்கே போகிறது, இந்த மாதிரி இந்த கோவிட் பீரியடில் பிரேக் வந்ததில் போய் பழகினவங்க அதை விட முடியல. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், போதைப் பொருள் வந்து ஒன்ஸு கொஞ்சம் எடுத்து பார்த்துட்டு அதை அடிக்ட் ஆயிடுவாங்க, அதை நிப்பாட்டவே முடியாது. அதை சாப்பிட்லாம் அவங்களுக்கு வந்து ரிலாக்ஸாகவே இருக்க முடியாது, டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி வந்து ஸ்கூல் லெவலில் பள்ளிக்கூட மாணவர்கள் லெவலுக்கு அங்கே போயிட்டு ஏழையாக பணக்காரன் தெரியல, அதெல்லாம் போயிட்டுனா அவங்க எதிர்காலமே பாதிப்படைந்து விடும். அவங்க சொசைட்டி மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஃபேமிலி, ரொம்ப ரூயின் ஆயிரும், அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியாது, உடல் கெட்டு போகும். அதனால் ஈவன் குற்றவாளியாக இருந்தால் அதிகப்பட்ட தண்டனை அதை கொண்டு அவ்வளோ ஈஸியாக ஜாமீன் கொடுக்க மாட்டாங்க NDPS கோர்ட்டில். அது தெரிந்தோ தெரியாமலோ கெட்ட சகவாசங்கனால இந்த மாதிரி போதைப் பொருளுக்கு அடிமையாயிடுறாங்க. பெரியவர்கள் அதிகமாக இருக்கிறது வேறு. ஆனால் பள்ளி பருவத்தில் மாணாக்கரிடம் இந்த மாதிரி பழக்கம் இருக்கிறதோ என்று கூறப்பட்டது, நான் பார்க்கவில்லை. ஆனால் ஆகையால் பள்ளி மாணவர்களிடையே இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் இருப்பதை நீங்கள் முதலிலே உங்கள் மாணவர்களாக இருந்தாலும் சரி, உற்றார் உறவினராக இருந்தாலும், பக்கத்து வீட்டுக்காரங்களாலும் சரி, அட்வைஸ் பண்ணணும். அது வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடிய பின்விளைவுகள் என்ன, இதை அடிக்ட் ஆகிட்டா ரெக்கவர் பண்ணவே முடியாது, ரொம்ப நடுக்கம் கொடுக்கும், ரொம்ப காஸ்ட்லியானது, ஜெயிலில் போனால் பெயிலே கிடைக்காது, கன்விக்ஷன் கண்டிப்பாக உண்டு. இது ஈஸியாக கன்விக்ஷன் கொடுக்கக்கூடிய அஃபென்ஸு. மியர் பொசஷன் is எனஃப்மாங்க. குற்றவாளி இதுவாக கிரிமினல் வழக்குகளை பொறுத்த வரைக்கும் தண்டனை கொடுக்கும் வரை என்ன சொல்லலாம், இன்னசென்ட் தான் டீல் பண்ணணும் குற்றவாளியை. ஆனால் இந்த மாதிரியான போதைப் பொருட்கள் வழக்குகளை பொறுத்த வரைக்கும் மியர் பொசஷன் is எனஃப்மாங்க. கையில் வச்சிருந்தாலே குற்றம், எக்ஸ்பிளைன் தான் பண்ணணும் ஏன் வச்சுருந்தீங்க அப்படின்னு. மியர் பொசஷன் எனஃப் அப்படின்னா கையில் வச்சிருந்தாலே குற்றங்களை அதனுடைய சீரியஸ்னஸ் நமக்கு தெரியணும். ஏழை மாணவர்களுக்கு தெரியுதில்லை, இல்லை வேறு யாருக்கும் இந்த வேலை தெரியாத, கொஞ்சம் சின்னமாக வேலை பெருசாக வருமானம் இல்லாத நபர்களுக்கு இந்த சும்மா அந்த மியர் மெசஞ்சர் மாதிரி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துரு, இன்டர்மீடியட் மாதிரி சின்ன இதை போய் பாக்ஸ்லாம் இருக்குது கொடுத்து விடு அப்படின்னு சொல்லி கொடுத்து விடுவாங்க. அந்த பொசஷன் அதுலேயும் மாட்டிக்கிட்டாலும் என்னவாகும், பெரிய அஃபென்ஸ் ஆயிரும். அதனால் அவருடைய சீரியஸ்னஸ் தெரியணும். குறிப்பாக மாணவ சமுதாயங்களுக்கு இது சென்றடைய வேண்டிய காலம் இது. எல்லா ஊர்களிலுமே ஓரளவுக்கு இது அரசு சட்டங்கள் போட்டு தடுத்து கொண்டே தான் வருகிறது. ஆனால் பட்டுக்கோட்டையார் சொன்ன மாதிரி என்னதான் குற்றம் சட்டம் போட்டு தடுத்து கொண்டாலும் திட்டம் போட்டு திருட கூட்டம் திட்டிக் கொண்டே தான் இருக்கும். அதனால் திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. லைக்வைஸ் மனமாற்றம் அடைவது நம்ம விழிப்புணர்வு கொண்டு வரணும். விழிப்புணர்வு கொண்டு வரணும்னா நம்ம அதை சொல்லி நம்ம உறவினர்கள், உற்றார் உறவினர்களுக்கு, குறிப்பாக இளம் தலைமுறையினருக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். மிக கடுமையான தண்டனை கிடைக்கக்கூடியது. இதில் குற்றத்தை ஈஸியாக நிரூபிச்சிடலாம். பொசஷன் இருக்குது, 2 பேர் கவர்மெண்ட் சாட்சி சொன்னாலே போதும், மினிமம் 10 வருஷம் கொடுத்துருவாங்க. 10 வருஷம் ஒரு நபர் உள்ளே போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவருடைய லைஃப் எப்படி இருக்கும், ஃபேமிலி என்ன ஆகும், சொசைட்டி எப்படி வேலை கொடுப்பாங்களா, எந்த வேலையும் கிடைக்காது, இல்லை அவன் ஜெயிலுக்கு போயிட்டு இருக்கான்னு சொல்லி அதையும் அவனை இல்ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆக இது ரொம்ப பெரிய குற்றம் இது. அதனால் இதனுடைய அவேர்னஸ் வேணும். இது எங்கெல்லாம் பழக்கம் போதை பழக்க வழக்கம் எல்லாருக்கும் ஓப்பன் மார்க்கெட்டில் விற்கிறதில்ல. ஆனால் அது நடமாட்டம் எப்படி இருக்குங்கிறத மாரி நம்ம சற்று விழிப்புணர்வாக இருந்து அரசு எடுக்கும் அனைத்து, அரசும் காவல்துறையும் எடுக்கும் அனைத்து தடுப்பு விஷயங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஒத்துழைப்பு செய்யணும், இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். யார் மெசஞ்சர் யார் வச்சுருக்கா அப்படிங்கிறத ஒரு கடையில் சின்ன சாக்லேட் மாதிரி ஏகப்பட்டது விற்றுட்டு இருக்கதா சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து இன்ஃபர்மேஷன் கிடைச்சா நீங்கள் ரகசியமான முறையில் காவல்துறைக்கு சொன்னால் அவர் வந்து கண்டிப்பாக பிடித்து விடுவார்கள். அதனால் அதெல்லாம் நம்முடைய பங்களிப்பு நமக்கு என்ன இருக்கிறது, குற்றம் நடப்பதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. விழிப்புணர்வு செய்வதற்கு நம்ம அதிக முயற்சி செய்யணும். இது NDPSஐ பொறுத்த வரைக்கும். அடுத்து தற்கொலை தடுப்பு. தற்கொலைங்கிறது அஃபென்ஸு இல்லையா? அதை தற்கொலை என்பது எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜில் எடுப்பாங்க.
தற்கொலை ஈடுபடும் சராசரி வயது குறைந்து வருவதாக கூறப்படுகிறது. தற்கொலையில் ஈடுபடும் சராசரி வயது குறைந்து கொண்டே வருவது குழந்தைகள் மற்றும் பதின் பருவத்தின் மனநிலையில் ஏற்பட்டுள்ள அசாதாரண வாழ்க்கையின் வெளிப்பாடாக என்று சொல்லப்படுகிறது. தற்கொலை எண்ணத்தை அடியோடு வரவிடாமல் தடுக்க வலியுறுத்தியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் உள்ள உலக தற்கொலை தடுப்பு தினம் ஆண்டுதோறும் செப்டம்பர் 10 அன்று கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஒருவருக்கு தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணம் ஏற்படுகிறது என்றால் அவர் மனரீதியாக பாதிக்கப்பட்டுள்ளார் என்பதை அறிய வேண்டும். தற்கொலை பற்றி கூற்றை மாற்றுவோம் என்ற கருப்பொருளை கொண்டு உலக தற்கொலை தடுப்பு தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. தற்கொலை முயற்சியில் ஈடுபடுவோர் மீதான பார்வையானது அவர்களை பற்றி உருவாக்கப்படும் புனைவுகளை பொறுத்தே உள்ளது. தற்கொலை முயற்சியில் ஈடுபடுவோரை வலியில் உள்ளவர்களாகவும் வேதனை தேவை உள்ளவர்களாகவும் பார்ப்பதை விட கோழைகளாகவும் வேண்டுமென்றே செய்பவர்களாகவும் பார்க்க வைப்பது அவர்களை பற்றிய புனையப்படும் கருத்துக்கள் தான். அவங்க மனநிலையை பொறுத்து தான் தற்கொலை யாருமே வேணுங்கன்னு பண்ணுறதில்லை. ஒரு டிப்ரெஸ்டு சுச்சுவேஷனில் அவேர்னஸ் இல்லாமல் பண்ணுறதுன்னு சொல்லி தான் பண்ணுறது. எனவே இந்த பார்வையை மாற்றும் நோக்கில் தனிநபர் முதற்கொண்டு கொள்கை வகுப்பாளர்கள் வரை தற்கொலை முயற்சியில் ஈடுபடும் நபர்கள் மீதான பார்வையை மாற்றும் நோக்கத்தோடு தான் இந்த தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. தற்கொலை என்பது அதிகம் கேரளாவில் அதிக எண்ணிக்கைன்னு பார்த்தா கேரளான்னு சொல்லிக்கிறாங்க. பட் இப்போ உள்ள ஸ்டடிஸ் என்னன்னு எனக்கு தெரியல. படித்த நபர்கள் படிக்காத நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, இப்போ எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கு போனால் அது தற்கொலை பண்ணிக்கிறாங்க. தற்கொலை பண்ணவங்க பொதுவாக தனியாகவே இருப்பாங்க. அதனால் தனிப்பட்ட நபரில் ஒருத்தர் மன அழுத்தத்திலிருந்து அவங்கள்ட்ட போய் பேசி அவங்களுடைய பிரச்சனையை நம்ம தீர்வு காண சொல்லணும். டிப்ரெஷன் அதிகமாக இருக்கிறது தான் அதுக்குரிய பிரச்சனையாக இருக்கும். குறிப்பாக தற்கொலையில் ஈடுபடுவோரின் சராசரி வயது குறைந்து கொண்டே வருவது குழந்தைகள் மற்றும் பதின் பருவத்தின் மனநிலை ஏற்பட்டுள்ள அசாதாரண மாற்றங்களின் வெளிப்பாடாகும் என்று விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தலைவர் ஒரு பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் கூறியது, பெற்றோரின் கண்டிப்பின்மை, கல்வி நிறுவனங்களின் தண்டனையற்ற அணுகுமுறை. இப்போல்லாம் ஸ்கூலில் பார்த்துருப்பீங்க, எந்த ஒரு சில ஸ்கூலில் வந்து பெற்றோர் ரொம்ப பேரண்ட்ஸ் ரொம்ப ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை தான் வச்சுருக்கிறாங்க இப்போ எல்லாம். அதனால் என்ன பண்ணுறாங்க, கண்டிப்பே கிடையாது, என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துட்றாங்க. அது என்ன ஆகுதுன்னு கேட்டால் லைஃப்னால் இப்படி தான் இருக்குன்னு பதின் பருவத்தில் குழந்தை பருவத்தில் குழந்தை வளர ஆரம்பிக்குது. வீட்டில் நீங்கள் ஸ்கூல் போகிற வரைக்கும் அவன் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்து வளர்றீங்க. நாளைக்கு அவன் சொசைட்டியில் வந்து வேலை பார்த்து மேரேஜ் ஆன பிறகு அந்த வரும் திடீர் புதிய சூழ்நிலை கஷ்டங்களை எதிர்கொள்ள அவன் பயப்படுறான். கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே பிள்ளைகளுக்கு ஆரம்பத்திலே சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். நம்ம ஆரம்பத்துலேருந்து என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்தோம், என்ன கேட்டாலும் மறுக்கிறதே கிடையாது. இந்த 100 cc அதுக்கு மேலே சிசி பைக்கெல்லாம் வந்து ஈவன் பிஃபோர் கம்ப்ளீஷன் ஆஃப் 18 நம்ம வாங்கி கொடுத்துட்றோம். கேட்டால் வருத்தப்படுவான், ஒரு பையன் அழுகுறான், அவன் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கான், இதே தான் மோஸ்ட்லி என் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கான் அழுவான். இதே நீங்கள் எல்லாமே கேட்டு வாங்கி கொடுக்கறதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டால் அவனுடைய கஷ்டமே இப்படி தான், லைஃப்னால் இப்படி தான் இருக்குன்னு அவனுடைய மனப்பக்குவம் 20 வயசு வரைக்கும் வந்துடுது. வேலைக்கு வந்த பிறகு மேரேஜ் ஆன பிறகு ஏதாவது சின்ன பிரச்சனைனா அவனுக்கு என்ன பண்ணுறான், ரொம்ப ஏமாற்றம் அடைந்து எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப் அவனுக்கு என்ன தெரியுது, தற்கொலைக்கு போயிடுது. காரணம் பெற்றோர்கள் தான் அதற்கு காரணம். ஆகையால் பெற்றோர்கள் கூட குழந்தைகளை கண்டிப்போட வளர்த்து பழகணும். கல்வி நிறுவனங்களையும் ஒரு சில கல்வி நிறுவனங்களை ரொம்ப ரிலாக்ஸாக வச்சுருப்பாங்க. காலேஜ்லேயே ஒரு சில லா காலேஜ் முதற்கொண்டு எல்லா காலேஜுமே ரொம்ப ரிலாக்ஸாக வச்சுருப்பாங்க. அங்கே இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கு போகிறதுக்குள்ளெல்லாம் எந்த விதமான கட்டுப்பாடு இல்லாமல் கொண்டு போகிறது ஒரு கணுகுமுறைன்றாங்க. இளம் பருவத்தினரின் தற்கொலைகள் சம்பவங்கள் அதிகரித்து வருவதால் தற்கொலைக்கான காரணங்கள் பல உண்டு. அதிலும் குறிப்பாக இளம் வயதிலே போதைப் பொருள் பழக்கங்களுக்கும் உள்ளானது. தற்கொலைக்கும் அதுக்கும் இன்டர்லிங்க் இருக்குது என்பது இளம் வயதினர் போதைப் பொருட்கள் பழக்கங்களுக்கு உள்ளாகியுள்ளது. வயதிற்கு மீறிய செயல்பாடுகளில் ஈடுபடும் அனைவருக்குமே இந்த செல்ஃபோன் பயன்பாடு முன்மாதிரியற்ற பெற்றோரின் வாழ்க்கை. செல்ஃபோன் பயன்பாடும் இன்னொரு ரீசன் சூசைடுக்கு அதிகமான செல்ஃபோன் பயன்பாடு. முன்மாதிரியற்ற பேரண்ட்ஸ், நம்ம தான் வந்து அவங்களுக்கு வீட்டில் மோஸ்ட்லி செல்ஃபோன் பேரண்ட்ஸ் நம்ம பார்க்குறோம், பிள்ளைகளும் அதை பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது நம்மளால் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியலன்னா பிள்ளைகளும் நம்ம பேரண்ட்ஸ் கண்டிப்பாக கண்ட்ரோலாக வச்சுக்க இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக என்ன செய்ய முடியாது, பிள்ளைகளையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்கள் இருக்குது செல்ஃபோனை. அதனால் அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி பழகிக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக அதிகமான தற்கொலைகள் ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கும். இது ரீசெண்டாக ஒன்றே ஒன்று சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, அதை மட்டும் சொல்லி வைண்ட் அப் பண்ணுறேன். சுப்ரீம் கோர்ட் ரீசெண்டாக 2 மாதத்துக்கு முன்னால், அதாவது 25/7/2020 சஹா வர்சஸ் ஸ்டேட் ஆஃப் ஆந்திரா பிரதேசில் உச்சநீதிமன்றம் தற்கொலை சூசைடல் பாயிண்ட்டு, இந்த நீட் எக்ஸாமில் ஆந்திராவை சேர்ந்த ஒரு பெண், கல்லூரி பெண் இறந்து போய்விட்டாங்க. அது சம்மந்தமாக சிபிஐ என்கொயரி கேட்ட அப்போ ஹைகோர்ட்டில் ரிட் போடும்பொழுது that was dismiss, அது மறுக்கப்பட்டு வருகிறது. பட் அதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் போன பிறகு உச்சநீதிமன்றம் அக்செப்ட் பண்ணிவிட்டு ஏகப்பட்ட கைட்லைன்ஸ் வச்சு 2 மாதத்துக்கு முன்னால் தற்கொலை சூசைடல் சம்மந்தமாக தனி தீர்ப்பே சொல்லி ஒரு ஃபாலோ அப் ஆக்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் சூசைடல் பாயிண்ட் சம்மந்தமாக நீதித்துறை இவ்வளவு சீரியஸாக கவனத்தில் எடுத்துக்கொண்டதுக்கு வாய்ப்பு ஏற்படவில்லை. இப்பொழுது முதன் முறையாக சுப்ரீம் கோர்ட் சொன்ன தீர்ப்பு எல்லாரையுமே கட்டுப்படுத்தும். ஆர்டிகல் 141 கான்ஸ்டியூஷன் படி. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டால் பல்வேறு 10 கட்டளைகள் கொடுத்துருக்குறாங்க, guidelines. All educational institution shall adopt uniform mental health policy. ஒரு பாலிசி எல்லா எஜுகேஷன் மென்டல் ஹெல்த் பாலிசி, மனநலம் சம்மந்தப்பட்டிருக்கு. மனநலம்ங்கிறது இப்போ தான் வந்திருக்குது, முன்னால் அது கிடையாது. மனநலம் சம்மந்தப்பட்ட ஒரு பாலிசி வச்சுக்க சொல்கிறாங்க எல்லா இன்ஸ்டிடியூஷனும். கவுன்சிலர் அண்டு சைக்காலஜிஸ்ட் எல்லா ஸ்கூல்லேயும் கவுன்சிலர் அண்டு சைக்காலஜிஸ்ட் எல்லா இன்ஸ்டிடியூஷன், ஸ்கூல்ஸ் இன்ஸ்டிடியூஷன்லாம் கண்டிப்பாக அதை வைக்க சொல்கிறாங்க, counsellor and psychologist. In addition mentors and counsellors. Suppose ஒரு செக்டார்ஸ் ரொம்ப குரூப்பில் அமைதியாக இருக்கிறாங்க, ரொம்ப யார்ட்டையும் பேச மாட்டாங்க, அவங்கள மாதிரி ஆளுக்கு மென்டார்ஸ் போட்டு கவனிக்க சொல்கிறாங்க. ரிட்டன் ப்ரோட்டோக்கால், அதாவது சூசைட் பாயிண்ட் அட்டன் பண்ணாங்க இல்லை சூசைட் பண்ணிட்டாங்க, பண்ண முயற்சி பண்ணாங்கன்னா உடனே அது எந்த ஹாஸ்பிட்டலில் கான்டாக்ட் பண்ணணும், யார் அஃபிஷியலாக கான்டாக்ட் பண்ணணும், ஒரு ரிட்டன் ப்ரோட்டோக்கால் அந்த இன்ஸ்டியூஷனில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதில் உத்தரவு போட்டிருக்கிறாங்க.
ரெட்ரஸல் கமிட்டி, எல்லா இன்ஸ்டிடியூஷனும் ஒரு ரெட்ரஸல் கமிட்டி இது சம்மந்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க. இன் அடிஷன் சென்சிடேஷன் ப்ரோக்ராம், தற்கொலை விழிப்புணர்வு சம்மந்தமாக அடிக்கடி விழிப்புணர்வு ப்ரோக்ராமு பள்ளிக்கூடத்திலும் கல்லூரிகளிலும் கண்டிப்பாக வைக்கணும். அப்போ தான் 4 பேர் பேசினா தான் அவருடைய விழிப்புணர்வு தெரியும். வார்டன்ஸ் அண்டு ஹாஸ்டல் ஓனர்ஸ் இவங்கெல்லாம் வந்து விழிப்புணர்வு, இவங்களுக்கு ஃபஸ்ட்டு கைட்லைன்ஸ் கொடுத்து இவங்க மானிட்டர் பண்ண சொல்கிறாங்க. இவங்களுக்கு ஃபஸ்ட்டு கைட்லைன்ஸ் கொடுங்க, இவங்களுக்கு விழிப்புணர்வு கொண்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. கடைசியாக என்ன சொல்கிறாங்கன்னா, tamper proof ceiling fans and other equipments இல்லாமல் ரூமில் பார்த்துக்க சொல்கிறாங்க. தற்கொலைனா தனிப்பட்ட முறையில் பார்த்துருப்பீங்க. தற்கொலை பண்ணதுக்கு முன்னால் நபரெல்லாம் தனிப்பட்ட முறையில் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டே இருப்பாங்க, யார்ட்டையும் பேச மாட்டாங்க. ஒன் ஃபைன் மார்னிங் டக்குன்னு அதிகபட்சம் ரூமில் இருந்தால் ஃபேனில் தான் சூஸ் பண்ணுவாங்க, வேறு எங்கேயும் வெளில போக மாட்டாங்க, ஃபேனில் ஏதாச்சும் கட்டி இது பண்ணிக்குவாங்க. அதனால் அந்த மாதிரியான சீலிங் ரூஃப் இல்லாமல் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வைங்கன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிக்கிறாங்க, கவர்மெண்ட்டுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக a district level monitoring committee shall be constituted each district under the district collector தலைமையில் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ண சொல்லி இதை மாதிரி இதை விழிப்புணர்வு அதிகம் கொண்டு வர சொல்லிக்கிறாங்க. இதனுடைய பங்களிப்பு நான் சொன்ன மாதிரி அதிகபட்சம் நம்ம என்ன பண்ணலாம், நமக்கு தெரிந்த நபர்களிடம் இதை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். அதே நம்முடைய சமுதாய பங்களிப்பாக இருக்கும் என்று சொல்லி மீண்டும் சாமிதுரை சார் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் அருமையாக அதிகமாக விளக்குரையை கொடுத்த மரியாதைக்குரிய மாண்புமிகு நீதிபதி ஐயா அவர்களுக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.